பப்புனாக நடத்தி கொண்டிருக்கும் எனது அன்பு அண்ணன் இங்க டான்ஸாக நடத்தி கொண்டிருக்கும். போடு பாய், மருமக வேணாம்.
ஆம்பளை பையன் நிக்கிறல்ல, ஆம்பளை பையன் நிக்கிறல்ல, நீ ஊருக்கு ஒரு நாட்டாம எப்பா இல்ல என்ன என்ன
தலைவர் தைப்பாய்.
பொறுமசாமி பொறுமா. ஐயோ ஐயோ தலைவா,
உனக்கு அப்ப கப்பலிங்க நோங்கிட்டு.
டேய் மருதமணி, அவர் என் மாமனார், அவர் எனக்கு தான் போத்தணும்.
ஏய் அவர் நம்ம
ஏய்
ஐயோ
சென்னை சென்ற குப்புசாமி எக்ஸ்பிரஸ் பிரேக் அந்ததால் அகனே தண்டவாளத்தில் நின்றது.
இல்லைன்னா மாமாவை பிடிப்பேன்.
அவரை பிடிக்காது, தட்டுப்படாது அது. ஆமா உள்ளு.
பப்புனாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் மருதங்குடி மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை ஓத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். டான்ஸாக நடத்திருக்கும் அருமை சகோதரி மணப்பாறை அனிதா அவர்களுக்கு பொன்னாடை ஓத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
சந்தோஷமா போ.
ரெண்டு பேரும் மாமனார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அப்பா பாப்பா, நம்ம பால் சம்பும் பழமும் கொண்டு போவோம்.
தம்பி நீங்க கொண்டு வரணும் பால் அங்க இருக்கு, பழம் என்கிட்ட.
தலைவா
இப்படி சொல்லி தாண்டா சென்னை ரெண்டு தடவை தோத்து போச்சு. வேண்டாம் வைக்கலாம். தலைவா தலைவாண்டு இவன் பார்த்தா கரெக்டாக இருந்துக்கு முட்டை வரக்குற மாதிரி இருக்கேன். நன்றி சொல்லுனே.
உனக்கு ஏழா உனக்கு ஏழா கடுப்பு வருது?
ஐயூர் ஐயூர்
அந்த பிள்ளை உன் கிட்டத்துல வரல. ஹலோ ஐயோ
அண்ணே, ஐயா புருஷன் பார்ப்பாங்க ப்ரோ, உன்னை வெட்டி போடுவாங்கடா.
புரியுது பார்த்தா எனக்கு என்ன என்ன எதுக்கு நொட்டுறாங்க?
அவன் ஏற்கனவே கஞ்சா வியாபாரி தான்.
என்னைய ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க.
ஏ நீ தானே தர வர, நீ தானே கட்டி பிடிக்கிற.
நான் தடை உருவேன், அவங்க தெரியும். ஆனா தேர்றது பூரா உனக்கு தெரிஞ்சாரு.
எப்படி?
அங்க ஊர்ல இருந்து யார் கூப்பிட்டு வந்தது?
Your MKR MKR
என்னை கார்ல ஏத்துனது யாரு? மதுரையில வேணும்ன்றதுல வாங்கி கொடுத்தது யாரு?
MKR MKR
5000 ரூபாய் சம்பளம் கொடுக்கறது யாரு? இந்த பிள்ளைய கட்டிப்பிடிக்க சொன்னது யாரு? உன்னையத்தே நினைப்பாங்க.
73206 case கொலஸ் மாடர்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும்,
எத்தனை தொண்டை என்ன இவர் போக மாட்டார் போலடா. நம்ம மாலை ஊதுவத்தி சென்று
நீ கப்பலையும் நோங்கிட்ட, பச்சை வேட்டி கட்டியிருக்க, காப்பு கட்டியிருக்க, கப்பலையும் நோங்குற, ஊருக்கு நாட்டாம.
அடுத்த வருஷம் நாடகத்தை கூப்பிட மாட்டார் ப்ரோ.
அண்ணே, அந்த கப்ளிங் அண்ணன்னு சொல்லி தொலைனே, எனக்கு தெரியவே இல்லை.
அண்ணே
சின்ன பச்சை பைய கேக்குறியா விளக்கம்?
8 வயசு பயலுக்கே தெரியும்டா.
கேட்கறது சொல்றது மருதமணி, எதா இருந்தாலும் சொல்லு, பாத்துக்கோ.
விளங்க மொத்த விளங்க
பேசிக்கோ எதா இருந்தாலும். மருதமணி சொல்லு.
ஏய் ஏண்டா
அப்படி
தெரியும். நன்றி சொல்லுனே.
மிஸ்டர் ராதா, ஏன் கேள்வி கேட்டா பதில் கூற வேண்டும் ராதா அவர்களே.
தூய தமிழ் பேசாதடா வெண்ணமேனே, எல்லாத்துக்கும் தெரியும்டா.
தெரியாது, தெரியாம தானே பாவம் அந்த பிஞ்சு மனசு. அவன் பால்வடி, அவன் பால்வடி முகத்தை பாரு, அவன் மடுவை தொங்குறத.
அண்ணே இந்த ஓசு என்னன்னு சொல்லுனே.
தம்பி அழுகாதடா.
அண்ணே
கப்பலிங்க விளக்கம் சொன்னா போதுமா? நாங்க கப்பலிங்க காமிக்க வாடா.
இல்லண்ணே எனக்கு ஓசு கப்ளிங்னா என்னன்னு மட்டும் சொல்லுனே.
நான் ஓச கூட காமிச்சிருவேனே. யாரா போடா போடா.
என்ன இந்த ஓசு எப்படின்னு இருக்க? ஓசு எப்படி இருக்கு?
இறங்குடா இறங்குடா
நான் ஏறுனா இறங்க மாட்டேன்டா.
ஐயோ ஐயோ போச்சே.
இறங்குடா.
ஏறுனா இறங்க, ஏறுனா இறங்குற தம்பி
அண்ணே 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 இறங்குண்ணே. அண்ணே அண்ணே இறங்குடா. மணி வாடா. இந்த ஓனா நான் பிரிச்சு விடுறான்.
ஏறிடுறேன்.
ஏய் பிடிச்சிருமா, ஏய் இல்லைம்மா அப்படி முடியுமா? ஏய் கோத்தா இவன் உடம்பு பிறந்தவன்டா.
ஏய் ராதா தம்பி, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா என் வேலையை முடிஞ்சிருக்கும்டா. எங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல விடுறா. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் இந்த விழாவை நடத்தி கொண்டு இருக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும், அவர் சொல்ல மாட்டேன், அவர் கப்ளிங் நோங்கிறாரு.
ஏ சொல்லு, நம்ம அப்பா தான்.
இந்த கிராமத்தை சேர்ந்த அப்பா நாட்டாமை அவர்களுக்கும் எங்கள் நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்க என் உயிர் சொந்தங்கள் இளைஞர்கள், எங்களை உண்மையிலே நாங்கள் இன்னொரு பிறவி பிறந்தாலும் இந்த கூட்டத்தை நான் சேகரிக்கிறதுக்கு எங்க இருவருக்கும் உயிர் நாடியே இளைஞர்கள் தான்.
சும்மா நகைச்சுவைக்காக வெளியூர் சொந்தங்கள்.
இளைஞர்கள் இருக்க வரைக்கும் எங்களை யாரும் அசைக்கவே முடியாது. வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய என ரசிக பெருமக்களுக்கும், வெளிநாட்டில் வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், இராணுவ வீர அதிகாரிகளுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்த எனது அன்பு தம்பி எனது MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் இங்கே எங்கள் இருவரையும் கைபேசியின் மூலமாக எல்லா நண்பர்களுக்கும் எடுத்து செல்லக்கூடிய யூடியூப் சேனல் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம். குத்துராண்டி குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
ஏய் இருமா, டோல் கட்டு வருது. உன் கம்பியை நீட்டுப்பா. பாஸ்டா.
உன் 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 வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான போவழகே.
வண்டி ஊரு கம்மாய்க்குள்ளே ஐயோ சிக்கிருச்சே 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 சிக்கிருச்சே. ஐயோ என்ன வலிக்குதானே
ஏய் குந்தாணி பேல, அது புடிச்சது மட்டும் இல்லடா, புடிச்சுக்கிட்டு திருதுறான்டா. ஏய் கொலக்கத்துல உள்ள போறாங்க ஐயூர்காரங்க, கொலக்கத்துல உள்ள போறாங்க.
அண்ணே? அப்போனா நீர்க்கசிவு ஏற்பட்டுருச்சாண்ணே?
நீருக்கு சொட்டு சொட்டு வடியுதுடா.
மருதமணி, நீங்க ரெண்டு குத்து குத்துங்க.
ஐயோ நான் தான் அதுதானே எதிர்பார்த்து
எதுக்கியா கூடவே வந்து நம்மளை விட மாட்டேங்கிறாரே?
என்ன செய்ய வரலடா.
அண்ணே அண்ணே கோவப்படாதானே.
ஆவுண்டோன்னு உள்ள வந்துடுறியா, இப்படின்றியா இப்படின்றியா.
விட மாட்டேங்கிறா, பக்கத்துல தொட விட மாட்டேங்கிறானே.
வேணாம் தொட வேணாம். காலையில உன்னை தொட்டோன்னு 500 ரூபாய் குறைப்பேன்.
ஐயோ,
ஒரு வட்டம் கட்டி பிடிச்சா 600 ரூபா பிடிக்கிறியா. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒன்று கேளு, மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள், முத்து முத்து கண்ணால
அது சுத்தி வரும் பின்னால,
முத்து முத்து கண்ணால நான்
அது சுத்தி வரும் பின்னால, பூங்குயிலே செய்தி
மாங்குயிலே
தேதி ஒண்ணு கேளு தலைவா, இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
ஒண்ணு.
என்ன எதுக்குடா குத்துன? என்ன எதுக்கு குத்துனே ப்ரோ?
ஆமா, தள்ளிட்டு போனா மாடு பிடிக்கிறவங்கள குத்துது, ஊட நிக்கிறவங்கள தான் குத்தும். நீ அங்க போகணும்னா உன்னைய தான் குத்துவேன்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி.
அப்ப மாட்டுக்கு அண்டா அண்டா கொடுத்துருங்க.
இங்கே
மாட்டுக்கு அண்டா, உனக்கு குண்டா.
நல்ல முகூர்த்தத்தில் தான் இந்த பிள்ளைங்க நான் லைன் பண்ணுவேன்.
அண்ணன் இங்க வரணும், இங்க என்ன நடக்குதுன்னு.
ஏண்டி நான் அணைச்சிக்கிட்டு இருக்கேன், நீ முந்திரி பருப்பு பண்ண
மறைவா நிக்கிறீங்கல்ல, அதனால போட்டுக்கிட்டு
சுத்த காலி முண்டையா இருப்பா போல. அடியாய், அவன் கூட சேராதடி, அவனை சீக்கு அதிகம் முடி. இதோட அவன் ஜீவ சமாதி அடைஞ்சிருவேன். உன் புருஷன் உன்னைய சருப்பத்தை போட்டு மிதிச்சிருவேன். தம்
அண்ணன் வாம பண்ணிக்கிட்டு இருக்கனே.
வாம பண்ணலை, போட்ட மாத்திரை பற்றியும் வேலை செய்யுது.
என்னது ஏப்பா மாத்திரை கம்பெனியா?
ஒன்றுக்கு ஏ டெய்லி மாத்திரை ஓட்டாதாண்டி ஒன்றுக்கே வரும் அவனுக்கு.
அவன் தானே. போ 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 போ.
இருக்கிறான்.
போவா வேணாமா?
Left left. ஆ,
ஏண்டா நான் என்ன பஞ்சர கடையில் சாக்கி ஆத்திக்கிட்டு இருக்கேன்? அண்ணே
நீ டயரை கழட்டி தாக்கி நான் ஏத்துறேன்.
இந்த மாதிரி எச்சியா வடியுது வாரு, போயிடாத, உன் இளங்கொடி அத்துருவேன்.
ரொம்ப அனிதா பார்க்கும் போதே எச்சி வடியுது.
அவங்க ஆத்தாவை கூட்டு வரேன், சேர்த்து பார்க்குறியா? அண்ணா அண்ணா அண்ணா, இந்த புள்ளதான் நெருங்கி வருது, நிறையா பொம்பளையே வர.
தம்பி.